வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். மேக்ஸ்ல ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோம்னா, ஒரு குடும்பத்தில் பத்து உறுப்பினர்களின் சராசரி வயது இருபத்தி ஓரு ஆண்டுகள். ஒரு குடும்ப உறுப்பினருடைய இறப்பு காரணமாக சராசரி வயது இரண்டு மாதங்கள் குறைக்கப்படுகிறது. இறந்த உறுப்பினரின் வயது என்ன? ஒரு குடும்பத்தினுடைய சராசரி பத் ஒரு குடும்பத்தில் பத்து உறுப்பினர்களின் சராசரி வயது இருபத்தோரு ஆண்டுகள். அதாவது சராசரியை பொறுத்த மட்டும் நம்ம எத்தனை நண்பர் எத்தனை நபருக்கு சராசரி பார்க்கறோம் அப்படின்னா பத்து நபர்கள் பார்க்கறோம். அப்ப அந்த பத்தை நம்ம சராசரியோட பெருக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மொத்த வயது அப்படிங்கிறது கிடைச்சிடும். அப்ப அவர் இறந்து போறதுக்கு முன்னாடி பத்து இன்ட்டு இருபத்தி ஒன்னு is equal to நூத்தி பத்து மொத்த வயதுகளையும் கூடுதல், அந்த குடும்பத்தினுடைய மொத்த வயதுகளையும் கூடுதல் இருந்திருக்கு. ஒருத்தவர் இறந்து போயிறாரு, அப்ப பத்துல இருந்து அந்த குடும்பத்தினுடைய எண்ணிக்கை ஒன்பதா மாறிடும். அப்படி ஒன்பதா மாறும்போது அந்த குடும்பத்தினுடைய சராசரி வயது குறைக்கப்படும் பொழுது அவங்களுடைய சராசரி குறையுது, அது இரண்டு மாதமா குறையுது. சராசரி வயதுல இரண்டு மாதம் குறையுது. அப்ப இருபது வருடம் இருபது வருடம் இருபது வருடங்கள் ரெண்டு மாசம் குறைஞ்சிருச்சுன்னா பத்து மாதங்கள், பத்து மாதங்கள் அப்படிங்கிறது சராசரி குறையுது. அப்ப இந்த ஒன்பது நபர்களுடைய மொத்த வயதுகளின் கூடுதல் வந்து இதை நம்ம மல்டிப்ளை பண்ணா கிடைச்சிருமா? ஃபர்ஸ்ட் வருடம் எத்தனைன்னு பார்ப்போம். ஒரு ஒன்பது ஒன்பது இருபது பதினெட்டு நூத்தி எண்பது வருடங்கள். நூத்தி எண்பது வருடங்கள் எத்தனை மாதம்? ஒன்பது இன்ட்டு பத்து தொண்ணூறு மாதங்கள். தொண்ணூறு மாதங்கள் இருக்கு. அப்ப இந்த தொண்ணூறு மாதத்துக்குள்ள எத்தனை வருடங்கள் இருக்குன்னு பாருங்க. பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது ஒரு வருடம். அப்ப ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, அஞ்சு பன்னெண்டு அறுபது, ஆறு பன்னெண்டா எழுபத்தி ரெண்டு, ஏழு பன்னெண்டா எண்பத்தி நாலு, ஏழு பன்னெண்டா எண்பத்தி நாலு போக ஆறு மாதம் அப்படிங்கிறது மீதம் இருக்கு. ஆறு மாதங்கள் மீதம் இருக்கு. அப்ப இந்த ஏழை இங்க கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா நூத்தி எண்பத்தி ஏழு வருடங்கள் வருடங்கள் ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. அதாவது அந்த நபர் ஒரு நபர் இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தினுடைய மொத்த வயது என்ன என்ன இருக்கு அப்படின்னா நூத்தி எண்பத்தி ஏழு வருடங்கள் ஆறு மாதங்கள் இருக்கு. அப்ப ஒன்பது இன்ட்டு அந்த நூத்தி எண்பது சாரி அந்த இருபது வருடம் பத்து மாதத்தை நமக்கு மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நூத்தி எண்பத்தி ஏழு வருடம் ஆறு மாதங்கள் நமக்கு மீதம் கிடைக்குது. ஓகேவா? ஆறு மாதங்கள் மீதம் கிடைக்குது. இப்ப இந்த இருநூத்தி பத்துல இருந்து இந்த வருடங்களை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த இறந்து போன நபரினுடைய வயது அப்படிங்கிறது கிடைச்சிடும். ஏன்னா அந்த இறந்து போன நபரினுடைய வயது இதுக்கு முன்னாடி இதுல மல்டிப்ளை ஆயிருந்திருக்கு, அதனால தான் நம்ம இங்க கழிக்கிறோம். ஓகேங்களா? அப்ப நூத்தி எண்பத்தி ஏழு வருடம் இங்கிட்டு ஒரு ஆறு மாதங்கள். அப்ப அப்ப என்ன கிடைக்கும்? இங்கிட்டு ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கும், அங்க ஒரு இருபது இருபது இருபத்தி ரெண்டரை வருஷம், இருபத்தி ரெண்டு வருடம், இருபத்தி ரெண்டு வருடங்கள் ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். இருபத்தி ரெண்டு வருடங்கள் ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். இங்க ஆப்ஷன்ல இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆப்ஷன் சி தான் இதுக்கான ஆன்சர். நம்ம ஏன் இங்க பத்து இன்ட்டு இருபத்தி ஒன்னு போட்டு நம்ம மொத்த வயது கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, அதாவது சராசரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சராசரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இங்க ஒரு பத்து உறுப்பினர்களுடைய வயதுகளை கூட்டி பத்தாவது டிவைட் பண்ணியிருப்போம், அதான் சராசரி. எத்தனை நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பர்ஸை ஃபுல்லாத்தையும் கூட்டி எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதில் டிவைட் பண்ணுவோம், அதுதான் சராசரி. ஓகேங்களா? இங்கே பத்து உறுப்பினர்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ பத்து உறுப்பினர்களுக்கு வயது இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு பிளஸ் இருபத்தி நாலு வயது பிளஸ் இருபது பிளஸ் பதினெட்டு, இப்படி ஒரு பத்து பேரோட வயது கொடுத்துருப்பாங்க. அந்த கூட்டுத்தொகை, டோட்டல் கூட்டுத்தொகை டிவைடட் பை மொத்தம் எத்தனை, பத்து உறுப்பினர்கள், இதுதான் சராசரி. அப்ப இந்த மொத்த கூட்டுத்தொகை வேணும் அப்படின்னா இந்த பத்து இங்கிட்டு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? சராசரி இன்ட்டு பத்து, நமக்கு மொத்த கூட்டுத்தொகை கிடைச்சிடும். அதைத்தான் நான் இங்க வந்து பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நன்றி.